தமிழ்நாட்டின் சுதந்திர போராட்ட வீரர்கள். ஹாய் செல்லக்குட்டீஸ், நம் தமிழ்நாட்டின் விடுதலைக்காக போராடிய வீரர்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பாரதி தம் எழுத்துக்கள் மூலமாக மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர். தமிழ், தமிழர் நலன், இந்திய விடுதலை, பெண் விடுதலை, சாதி மறுப்பு இவருக்காக போராடியவர். திருப்பூர் குமரன். இவர் இந்திய விடுதலை போராட்ட தியாகி ஆவார். இவர் இந்திய தேசிய கொடி கையில் ஏந்தபடி உயிர் துறந்தார். இதனால் இவரை கொடிகாத்த குமரன் என்றும் கூறுவர். வீரமங்கை வேலுநாச்சியார். இவர் பிரித்தானியா கிழக்கிந்தியா கம்பெனி எதிராக ஆயுதம் ஏந்தி போராடிய பெண் விடுதலை போராட்ட தலைவி. இவரை இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை ஆவார். வாஞ்சிநாதன். இவர் விடுதலை போராட்ட வீரர் ஆவார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல போராட்டங்களை நடத்தியவர். வீரபாண்டிய கட்டபொம்மன். இவர் தமிழகத்தில் ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து போரிட்ட 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாளையக்காரர் ஆவார். வ.உ. சிதம்பர பிள்ளை. இவர் ஒரு இந்திய விடுதலை போராட்ட வீரர் ஆவார். இவர் பிரித்தானிய கப்பல்களுக்கு போட்டியாக முதல் உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர். இதனால் இவரை கப்பல் ஓட்டிய தமிழன் என்றும் கூறுவர். தீரன் சின்னமலை. இவர் ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து போர் புரிந்தவர். இவர் கொங்கு நாட்டில் ஓடநிலை கோட்டை கட்டி ஆண்டவர். சுப்பிரமணிய சிவா. இவர் தமிழக மக்களுக்கு விடுதலை தாகம் ஏற்பட செய்த சிறந்த மேடை பேச்சாளர். அரசியலையும் ஆன்மீகத்தையும் இணைத்து விடுதலைக்காக போராடியவர். மருது பாண்டியர். மருது பாண்டியர் எனப்படும் மருது சகோதரர்கள் ஆங்கிலேயை எதிர்த்து தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தை தொடங்கியவர்கள். காமராஜர். இவர் விடுதலை போராட்டத்திற்காக சிறைக்கு சென்றவர். இவர் முன்னாள் தமிழக முதல்வரும் ஆவார். லக்ஷ்மி சாகல். இவர் 1943இல் நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் பிரிவான ஜான்சி ராணியின் படையை தொடங்கினார். இப்படையை ஆசியாவில் தொடங்கப்பட்ட முதல் பெண்கள் படையாக கருதப்படுகிறது.
பூலித்தேவன். இந்திய விடுதலை வரலாற்றில் வெள்ளையனே வெளியேறு என்ற முதல் முதலாக வீர முழக்கமிட்டவர். இதனால் இந்தியாவின் முதல் விடுதலை போர் என கருதப்படும் சிப்பாய் கலகத்திற்கும் முன்னோடியாக கருதப்படுகிறார். முத்துராமலிங்க தேவர். இவர் ஆன்மீகவாதியாகவும் சாதி பாகுபாட்டை எதிர்ப்பவராகவும் சுதந்திர போராட்ட தியாகியாகவும் விளங்கியவர். நேதாஜியின் தலைமையில் பிரித்தானிய அரசை எதிர்த்து இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்தில் இருந்த பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமை இவருக்கு சாரும். அழகு முத்துக்கோன். மாவீரன் அழகு முத்துக்கோன் கட்டலங்குளம் சீமையின் அரசராக இருந்தவர். இவர் நடத்திய போர்தான் வெள்ளையர் அரசை எதிர்த்து நடைபெற்ற இந்தியாவின் முதல் விடுதலை போராகும். வே. ராமலிங்கம் பிள்ளை. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை தமிழ் அறிஞரும் கவிஞரும் ஆவார். கத்தியின்றி ரத்தமின்றி உத்தமொன்று வருகுது போன்ற தேசபக்தி பாடல்களை பாடிய இவர் தேசியத்தையும் காந்தியத்தையும் போற்றியவர். ஓகே செல்ல குட்டிங்களா, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.